ஊடகம் மற்றும் யூடியூப் பத்திரிகையாளர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் நடிக்காத ஒரு படத்துக்கு வந்து பேசுகிறேன்னா இது ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ நினைக்கிறேன். இப்போ தான் இயக்குனர் பேரரசு சாருடைய கஷ்டம் எவ்வளோ இருக்கும்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. தினமும் அவர் வந்து யார் பழகினவங்க பழகினவங்க பழகாதவங்க யார் கூப்பிட்டாலும் அந்த படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து அதை என்கரேஜ் பண்ணுற ஒரு நல்ல ஒரு இதயம் அவர். உண்மையிலேயே அவரை பாராட்டியே தீரணும். ஸோ நான் இந்த படத்தில் நடிக்கலைனாலும் இதில் ஒர்க் பண்ணுற விஜய் ஆனந்த் அவர்களுடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்திருக்கேன். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட ஹீரோ தினேஷ் சார் ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்துலேருந்து வந்திருக்காரு. பட் அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். முத படம் அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை, ஒரு அற்புதமான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் சினிமாவில் ஹீரோக்கள் பஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது சார். நிச்சயமாக நீங்களும் ஒரு நிலையான ஒரு நல்ல ஒரு ஹீரோவாக வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் கோபி சார் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு நல்ல ஒரு படம் கொடுத்துருக்காருன்னு தெரியுது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹிந்தி படம் கில் அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்தேன். இப்போ போன வருஷம் மார்க்கோ அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தை பார்த்தேன். அதோட பாதிப்பு இதில் சில காட்சிகளில் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சைலன்ஸ் த்ரில்லராக ஒரு அற்புதமான ஒரு படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தோட காட்சிகளை பார்க்கும்போது தெரியுது. இந்த படத்தோட பாடல் ஒரே ஒரு பாட்டு இப்போ கேட்டோம், ரொம்ப அற்புதமாக இருந்தது சார். மியூசிக் டைரக்டர் சார், நீங்கள் ஒரு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. பாடல் வரிகளும் ரொம்ப நல்லா இருந்தது. என்னுடைய ரொம்ப நாளாக நான் வந்து மாஸ்டர் கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய படங்களில் ஃபைட் ஃபைட்டராக ஃபைட்டர் இல்லை, நான் நிறைய பேர் என்னை ஃபைட்டர்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ஃபைட் மாஸ்டர்கிட்ட, kanal kannan master நான் நிறைய படங்களில் வந்து ஹீரோக்களோடையும் வில்லன்களோடையும் கூட அடியாளாக நடிக்கும்போது அவருடைய படங்களை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். கடைசியாக வந்து ஒரு படம் மாயி படத்துடைய இயக்குனர் சூரியபிரகாஷ் சாருடைய படத்தில் நான் மெயின் வில்லனாக பண்ணேன். முத முறையாக தமிழில் மெயின் வில்லனாக பண்ணது அந்த படம் தான், வருஷ நாடு. அந்த படத்துடைய ஃபைட் மாஸ்டர் அவர் தான். எனக்கு அவ்வளோ அற்புதமாக கிளைமேக்ஸ் காட்சிகளில் ஃபைட் வந்து கம்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபைட்டு முடிச்சு லாஸ்ட் நாள் போகும்போது, நீ பெரிய நடிகனாக வருவடா, இத்தனை நாள் இத்தனை நாளாக நீ வந்து மிஸ் பண்ணிட்டாங்க உன்னை, நீ பெரிய நடிகனாக வருவ, பெரிய வில்லனாக வருவேன்னு சொல்லிட்டு வாழ்த்தி அமிச்சார். நன்றி மாஸ்டர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் ராமேஸ்வரத்தில். அதே மாதிரி என்னோட நண்பர் அப்புக்குட்டி, நானும் அவரும் மெட்ராஸ் பட்டினம் படத்தில் நடித்தோம். படம் ஃபுல்லாக அவர் தூங்கிட்டே இருக்கிறது தான் வேலை. நான் அதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருந்தேன். ஒரு பீரியட் ஃபிலிம் அது. அதுக்கப்புறம் அவர் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கி மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டு இன்றைக்கி சமீபத்தில் கூட ஒரு படத்தில் நானும் அவரும் இணைந்து நடிச்சிருந்தோம். இந்த படத்தில் ரொம்ப அழுத்தமான ஒரு கேரக்டரில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அற்புதமான ஒரு நடிகர், நல்ல நல்ல நண்பர். மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி தெரிவிச்சு அப்புக்குட்டி. அப்புறம் என்னோட நண்பர் சவுந்தரராஜன் சார், செடிகளை வளர்க்கணும்னு ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ அரசியலில் குதிச்சிருக்காரு. ஆனால் பல வருடங்களாக பல பேருக்கு செடிகளை தானமாக கொடுத்துருக்காரு. நிறைய இடத்துல செடியை வளர்த்துருக்காரு. அந்த வகையில் நான் எங்கள் ஊரில் மாநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. நான் கேட்ட உடனே உடனே ஓகே சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பதோ அறுபதோ நினைக்கிறேன், அறுபது செடிகளில் அவரே அவரோட டீமோடு வந்து எங்கள் கோயில் வளாகத்தில் நட்டுட்டு போனார். நன்றி சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வந்து மரமாக இருக்குது சார். மீண்டும் உங்களை அழைப்போம், வந்து நீங்கள் அதை பார்க்கணும் அதை. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும், இந்த
இல்லைண்ணா, இவர் ஒரு பேப்பர் நான் யார்கிட்ட
இந்த விழாவில் பங்கேற்கும் சகோதர சகோதரிகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்களுக்கும் முதல் வணக்கம்.
இப் இப்போ தான் நான் அனுப்பிச்சி இப்போ தான் புக் பண்ணியிருக்காரு. எனக்கு இப்போ தான் மெசேஜே வருது. ஆமாம்,
அப்படி ஒரு பெரிய விஷயத்தில் நான் சொல்லவே இல்லை.
நான் அவர்கிட்ட கொஞ்சம் ரவி அண்ணாகிட்ட சொல்லுங்கண்ணா அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணி திட்டுறாருண்ணா அவர் ஃபோன் பண்ணி பேப்பர்லாம் அனுப்ப முடியாதுன்றாருண்ணா.
நான் கேட்டேன், ஏன் படத்தோட முக்கியமான ஒரு கதாநாயக கதாநாயக கதாநாயகன் இருக்கும்போது கதாநாயகி கண்டிப்பாக வர வேண்டும் இல்லையான்னு கேட்டேன். அவங்க ரொம்ப நிறைய படங்கள் பண்ணி பிஸியாக இருக்காங்களா தெரியல, எனக்கு பேர் தெரில, அதனால தான் கேட்டேன்.
ஆ, அவர் அனுப்ப முடியாதுன்னு வேறு கத்துறாருண்ணா அவர்.
தப்பாக என் பேர் தெரியாமலாம் இந்த ஆடியோ பக்ஷன் வந்திருக்காரு.
ம் ம்
இல்லை, இப்போ கதாநாயகர் சொன்னார், இல்லை இல்லை அவங்க ஏதோ பிஸியாக இருக்காங்க.
ஏன்னா நீங்கள் தான் பேசுங்கண்ணா, உங்களுக்கு பேப்பர் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுண்ணா,
சரி, பிஸியாக இருக்க நல்ல விஷயம்தான். சரி, இருந்தாலும் ஒரு படத்தை மதிக்க வேண்டும்.
இப்போ தான் பேப்பர் அனுப்பிச்சிருக்காங்க, ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடுறோம், எல்லாம் முடிஞ்சிடுச்சு, எங்களுதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அவர் கால் பண்ணி சொல்லுங்கண்ணா, அப்போ பேசுகிறேண்ணா.
அது யாராக இருந்தாலும். நாங்கள் இந்த படத்தில் த பணிபுரியவில்லை என்றாலும்
ம், ஓகேண்ணா.
இந்த திரைப்பட ட்ரெய்லரை நான் ஒரு டூ டேஸ் முன்னாடி பார்த்து இது ஒரு அருமையான ஒரு இது. அதாவது நான் ஏன் சொல்ல வேண்டும் இல்லை, நாங்களே சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஒரு படத்தின் முன்னோட்டம் தான் அந்த படத்துடைய கதையை நிர்ணயிக்கும், அந்த படத்தோட குவாலிட்டியை சொல்லும். அந்த விஷயத்தில் இது முதல் குவாலிட்டியில் இருப்பதை பற்றி பெருமை அடைகிறேன். ஏன்னா நாங்களும் எத்தனையோ படங்கள், எத்தனையோ ட்ரெய்லர்ஸ் நாங்களும் கட் பண்ணுறோம், எத்தனையோ வெளியே விடுறோம். இருந்தாலும் அந்த படத்தில் ஒரு அருமையான ஒரு முன்னோட்டம். அதுவும் அந்த எழுத்து மேற்கும் கோபி அவருடைய முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த படத்தில் ஒரு கான்செப்டாகவே நல்லா இருக்குது. இருபத்தாறுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், அது அவர் நம்பிக்கை, அது நல்ல விஷயந்தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? நம்ம இளவரசர் சாருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். என்ன சார் பேரு சார் பேரு சாருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இல்லை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இல்லை.
அப்போ பேரு சார் நம்பிக்கை இல்லை, எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தான். என்ன சொல்கிறீங்க? அது அரசியல் மேடையாக்க வேணாம். இல்லை இல்லை, ஓ கூட்டம் இல்லை, வெரி குட். அரசியல் மேடையாக்க வேண்டாம். இது அவர் நான் ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு முதல்ல அந்த டக்குன்னு போகும்போது தெரியல. அதுக்கப்புறம் நான் மொபைலில் தான் பார்த்தேன் ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி. அப்புறம் ஜூம் பண்ணி பார்த்தோன்னே இது ஏன் ஒரு புதுசாக ஒன்று இருக்கே அப்படின்னு கேட்டது. சரி ஓகே, அவங்க அவருடைய கதையில் ஏதோ ஒரு விஷயம், இந்த இது சில பேர் அந்த கதைக்குள்ளே ஏதாவது சில விஷயங்கள் வரும், அதுக்காக ஒரு போஸ்டர் தேவைப்படும், மேபி அப்படி இருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அது இல்லைன்னு இப்போ தான் தெரியுது. அவர் அவருடைய அவருடைய அவர் மேலே கொண்ட பற்று நினைக்கிறேன். எனக்கு பற்று ஜாஸ்தி தான். ஏன்னா அவர் அதிகம் பண்ண ஒரு நூறு எண்பது படம் பண்ணாலும் நான் நாற்பத்தஞ்சு படம் நான் தான் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இந்த படத்தில் ஒரு முக்கியமாக ரீ ரெக்கார்டிங் அவர் தர்ம பிரகாஷ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். நான் என்ன பார்த்துட்டு உடனே என்ன ஒரு சமீபத்தில் எல்லாம் உருட்டுற மாதிரி இருக்குது, இது ஒரு ஒரு அவ்வளோ அழகாக ஒரு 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 பொய்ட்டிக்காகவும் ஒரு ஒரு த்ரில்லர் படத்தில் ஒரு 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 மெலோடி வித் ஒரு டென்ஷன் கொடுக்குற மாதிரி இருந்தது. அது என்னை ரொம்ப ஒரு அட்ராக்ட் பண்ணிச்சு. அப்போ நான் யார் எனக்கு இதை கூப்பிட்டது, மெயினாக கூப்பிட்டது வந்து என்னுடைய நண்பர் நரேஷ். அவர் வந்து ஒரு பத்திரிக்கை துறையில் உள்ளவர். அதுக்கப்புறம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார் எனக்கு. இந்த மா இவங்க இருக்காங்க இல்லையா, தினமலர் பத்திரிகை வந்து அவங்க குடும்பம் எனக்கு ரொம்ப பார்க்கப்பட்ட ரொம்ப நட்பு குடும்பம். ஸோ அவங்களோட பையன் சொன்னோன்னே தான் நான் உடனே நான் வந்தேன். நான் உடனே வந்ததில்ல, ஓ அவங்க அவங்களுக்கு சினிமாவுக்கு என்ன சம்மந்தம், சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபேமிலி ஆச்சு அப்படி பார்க்கும்போது உடனே அவர் ஹீரோ அவர் தினேஷ் சார் என்கிட்ட பேசினார். அப்போ பேசும்போது உடனே எனக்கு அவர் பேசும்போது எனக்கு அந்த நம்பிக்கை வரல. ஏன்னா அவர் அப்படி பேசினார், புரியுதா உங்களுக்கு? உடனே நம்பிக்கை வரதுன்னு அந்த ட்ரெய்லர் லிங்க் அனுப்புங்க சொன்னால் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பார்த்த உடனே நான் டைரக்டர் கேட்டேன், யார் மியூசிக் டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னா. அது இல்லாமல் கலை இயக்குனர், அப்புறம் எடிட்டர் நிரஞ்சன் பற்றி நல்லா பேச நல்லா அழகாக ஷார்ட் ஒரு அருமையாக கட் பண்ணியிருந்தார். ஒரு ட்ரெய்லரை வந்து எப்படி கட் பண்ண வேண்டும் என்ற ஒரு யுக்தியை வந்து கரெக்டாக பண்ணியிருந்தார். ஏன்னா அவரோட முதல் படம்னு நினைக்கிறேன். முதல் படமா சார்? முதல் படமா? ஆ இல்லை இல்லை, எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. ட்ரெய்லர் கேட்டால் ஆ அது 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 ஓகே, நல்லா இருந்தது. ஆ ஆ அது நல்லா பண்ணியிருந்தார் சார். ஏன்னா ஸோ ஏன்னா ஒரு அதாவது ஒரு படம் யார் யாதும் அறியான்னு ஒரு படம் தெரியாமல் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரும் ஒருத்தர் வச்சு தான் வரோம் நாங்கள். அப்புறம் ப பத்திரிகை துறையை சேர்ந்த ஒருத்தர் கதாநாயகர் வரப்போகிறார். அது வரும்போது அந்த அந்த படத்தோட தரம் எப்படின்றது அந்த முன்னோட்டம் தான், அந்த ட்ரெய்லர் தான். அந்த ட்ரெய்லர் சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் இந்த படத்தில் நடித்த அப்புக்குட்டி, மேலும் தினேஷ் தம்பி தினேஷ் அவரும், மேலும் அந்த மலை மேல் நிற்கும் அந்த கதாநாயகர் ரெண்டு பேருக்கும் ஆனந்த பாண்டி ஆனந்த பாண்டி அவர்களுக்கும் அவர் நல்லா பண்ணி உங்கள் இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் நல்லா பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள். இந்த படம் மேலும் வெற்றி பெற வேண்டும். இன்னொரு விஷயம், பத்திரிகை துறையிலிருந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு கதாநாயகன் கிடைத்திருக்கார். அவருக்காக பத்திரிகையாளர் நம் நம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மேலும் உயர்த்துவோம். நன்றி, வணக்கம்.